ஞாயிற்றுக்கிழமை சந்தையில இந்த கட்டிங் மிஷினை வாங்கினோம். நாங்க வாங்கினதுலயே இதுதான் ரொம்ப பெரிய கட்டிங் மிஷின். எந்த அளவு பெருசுனா நம்ம நார்மலா யூஸ் பண்ற கட்டிங் மிஷினோட நாலு மடங்கு பெருசு. இது என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு தெரியல, நம்ம கழட்டினா தான் தெரியும். ஃபர்ஸ்ட் இந்த பிளேடை கழட்டிக்குவோம். இதை கழட்டுறதுக்காக சுத்தியில வச்சு அடிச்சு ரொம்ப டேமேஜ் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்படிலாம் கழட்டணும்னு அவசியம் இல்லை. கீழே இருக்க லாக்கை வந்து நல்லா டைட் பண்ணிட்டு ரெண்டு பக்கம் நல்லா பிடிச்சிக்கிட்டு திருநம்னா கலந்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு நம்ம வயர் கனெக்ஷன் கொடுத்து பார்ப்போம். இதுக்கு நம்ம நார்மலான வயர்லாம் போடக்கூடாது, நல்லா ஸ்ட்ராங்கான வயரா போடணும். ஏன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி நூறு வாட்ஸ், அதாவது மூணு ஹெச்பி. உள்ள நிறையவே தூசியா கிடக்கு. அதோட நாங்கள் நோட் பண்ணது என்னன்னா, அந்த கார்பன் வந்து கலந்து போய் கிடக்கு. இப்போ நம்ம கார்பன் என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு பார்த்துட்டு வேற தான் மாத்தணும். ஆர்மேச்சரும் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு. இந்த இடம்லாம் கொஞ்சம் தீஞ்சு போய் கிடக்கு. ஆர்மேச்சர் க்ளீன் பண்ணிட்டு காயில் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். இது எண்ணூறு வாட்ஸ் ஆரம்பிச்சிருக்கு, இது ரெண்டாயிரத்தி நூறு வாட்ஸ் ஆரம்பிச்சிருக்கு. பயங்கரமா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த ஆர்மேச்சரோட ஃபேன் வந்து கலந்து கிடக்கு. நம்ம இந்த செட்டை வந்து தனியா எடுத்துட்டு உள்ள இருந்து ஆர்மேச்சரை தள்ளி விடணும். இந்த ஸ்க்ரூலாம் வந்து கழட்டவே முடியல. இதை கழட்டுறதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. இது வந்து இம்பேக்ட் ஸ்க்ரூ டிரைவர்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணோம்னா, நம்ம கழட்டவே முடியாத இடத்துல இப்படி வச்சுட்டு நம்ம இதை ஒரு சுத்து சுத்திட்டு நம்ம சுத்தியில வச்சு அடிச்சோம்னா அப்படியே அடிக்கிற ஃபோர்ஸ்ல வந்து இது வந்து ரொட்டேட் ஆகும். அப்ப வந்து நம்மளுக்கு ஈஸியா கலந்து வந்துடும். இந்த ஆர்மேச்சர்ல வர நட்டை வந்து கழட்டவே முடியல. அதுக்கு என்ன பண்ண போறோம்னா, இந்த இதை வந்து நம்ம வயசுல ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கிட்டு இப்போ லூஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கழட்டிக்குவோம். ஆர்மேச்சரோடய வந்து ஃபேன் எப்பயும் அட்டாச்மெண்டா இருக்கும். ஆனா இந்த ஆர்மேச்சர்லாம் அப்படி இல்லை. அதோட இந்த ஓட்டையே ரொம்ப பெருசா இருக்கு. அதுக்கு என்ன பண்ண போறோம்னா, உனக்குள்ள வந்து செவன் ஃபோர் த்ரீ பசையை வச்சு ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கு மேல ஓட்ட போறோம். இப்போ நல்லா ஸ்ட்ராங்காவே பசையை ஊற்றி ஒட்டியாச்சு. அது காயட்டும். இப்போ நம்ம பின்பக்கம் இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும்.
இது புதுசு பன்னெண்டாயிரம் ரூபா வருது. ஆனால் நாங்கள் எழுநூறுவாய்க்கு தான் வாங்கினோம். நீங்கள் இதை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இது ஒர்த்தா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.